சுவாமி விவேகானந்தரின் சொற்பொழிவுகள். பாகம் நான்கு. தெய்வீகம் மனிதனின் அடிப்படை.
அழியாத பேரின்பத்தின் குழந்தைகளே, எவ்வளவு இனிமையான, எவ்வளவு நம்பிக்கை ஊட்டும் பெயர்! அருமை சகோதரர்களே, அந்த இனிய பெயரால் உங்களை நான் அழைக்க அனுமதி தாருங்கள். அழியாத பேரின்பத்தின் வாரிசுகளே, ஆம், உங்களை பாவிகள் என்று அழைக்க நான் மறுக்கிறேன். நாம் ஆண்டவனின் குழந்தைகள், அழியாத பேரின்பத்தின் பங்குதாரர்கள், புனிதமானவர்கள், பூரணர்கள், வையத்துள் வாழும் தெய்வங்களே, நீங்கள் பாவிகளா? மனிதர்களை அப்படிச் சொல்வது பாவம். மனித இயல்புக்கே அது அழியாத களங்கம். சிங்கங்களே, வீறு கொண்டு எழுங்கள். நீங்கள் ஆடுகள் என்கிற மாயையை உதறித் தள்ளுங்கள். நீங்கள் அழியாத ஆன்மாக்கள், சுதந்திரமான, தெய்வீகமான, நிரந்தரமான ஆன்மாக்கள். நீங்கள் ஜடப்பொருள் அல்ல, நீங்கள் உடல் அல்ல, ஜடப்பொருள் உங்கள் பணியாள். நீங்கள் ஜடப்பொருளின் பணியாளர் அல்ல. இந்த உலகம், இந்த உடல், இந்த மனம் என்பவை கூட மூட நம்பிக்கைகளே. எல்லையற்ற ஆன்மாக்கள் நீங்கள் மின்னுகிற நட்சத்திரங்களால் ஏமாற்றப்படுவதா? வெட்கம். நீங்கள் தெய்வங்கள், உங்களால்தான் அந்த மின்னுகிற நட்சத்திரங்களே இருக்கின்றன. மனித இயல்பிலுள்ள வலிமையானவை, நல்லவை, ஆற்றல் பொருந்தியவை, இவை எல்லாம் இந்த தெய்வீகத்தின் விளைவே. பலரிடம் இந்த தெய்வீகம் மறைந்துள்ளது. உண்மையில் ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் வேறுபாடே இல்லை. எல்லா உயிர்களும் ஒன்றுபோல் தெய்வீகமானவை. எல்லையற்ற பெரிய கடல் ஒன்று நமக்குப் பின்னால் இருப்பது போலுள்ளது. நீங்களும் நானும் எல்லாம் அந்த பெருங்கடலில் தோன்றும் அலைகளே. இந்த எல்லையற்ற தன்மையை வெளியில் வெளிப்படுத்தவே ஒவ்வொருவரும் முயன்று வருகிறோம். எனவே நமது பிறப்புரிமையாக, நமது உண்மை இயல்பாக, நம் ஒவ்வொருவரிடமும் எல்லையற்ற உண்மை, அறிவு, இன்பப் பெருங்கடல் மறைந்துள்ளது. அந்த தெய்வீகத்தை வெளிப்படுத்துவதற்கான ஆற்றல் மிகுந்தும் குறைந்தும் இருப்பதுதான் நம்மிடையே வேறுபாட்டிற்கு காரணமாக அமைகிறது. நமது ஆன்மாவின் எல்லையற்ற ஆற்றல் ஜடப்பொருளில் செயல்படும்போது பௌதிக வளர்ச்சி உண்டாகிறது. எண்ணத்தில் செயல்பட்டால் அறிவு வளர்ச்சி உண்டாகிறது. தன்னிடமே செயல்படும்போது மனிதன் தெய்வமாகிறான்.